ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோன்னா, திருமண வாழ்க்கை. உங்கள் திருமண வாழ்க்கையில் ஏன் பிரச்சனைகள் அடிக்கடி நடக்குது, இது எப்போ குறையும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே, இது மேரிட் கப்புள்ஸ்க்கான ஒரு ரீடிங். மேரிட் கப்புள்ஸ்க்கான ரீடிங் கேட்டதால் நம்ம இந்த ரீடிங் எடுத்திருக்கோம். திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏன் அதிகமாக இருக்குது, எப்போ இது குறையும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ மொத்தம் நான் 10 கார்ட்ஸ் எடுக்கிறேன். Okay, Seven of Cups, 10, Five of Swords, Strength card, Eight of Swords reversed, Four of Wands, Ace of Swords, Six of Pentacles, Page of Swords, Six of Swords and Queen of Pentacles. Okay, so திருமண வாழ்க்கையில் ஏன் உங்களுக்கும் உங்கள் கணவர் அல்லது மனைவி ரெண்டு பேருக்கும் இடையில பிரச்சனை அதிகமாக இருக்குது, இந்த பிரச்சனைகள் எப்போ குறையும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நான் ஃபஸ்ட்டு இதில் வந்து ஏன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, அடுத்து இந்த பிரச்சனைகள் எப்போ குறையும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு Seven of Cups பார்க்குறோம். Seven of Cups சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த கார்டு வந்து ஒரு அதிகமான கற்பனை, அதிகமான எதிர்பார்ப்புகளோட அடையாளமாக இந்த கார்டு இருக்குது. ஓகேவா? அதை தான் இந்த கார்டு எப்போவுமே மீன் பண்ணும். ஸோ இப்போ நீங்கள் வந்து உங்கள் திருமண வாழ்க்கையில் இருக்கீங்க அப்படின்னா, உங்களோட திருமணத்துலேயோ அல்லது உங்கள் லைஃப் பார்ட்னர்கிட்டயோ நீங்கள் வந்து ரியாலிட்டிக்கு பதிலாக கனவுகளையும் ஒரு ஐடியலாகவும் தான் நீங்கள் வந்து அது எதிர்பார்ப்புகள் இருக்கும். நீங்கள் அவங்கக்கிட்ட பார்க்குறது எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ரியாலிட்டிக்கு எது தேவையோ அதை மீறி தான் நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இந்த கார்டு மூலயமா வருது. அதனால தான் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதிகமாக வருது. உங்களோட எதிர்பார்ப்பு வேறு மாதிரி இருக்கும், உங்களோட கனவுகள் வேறு மாதிரி இருக்கும், உங்கள் லைஃப் பார்ட்னர் வேறு மாதிரி இருப்பாங்க. ஆனால் நீங்கள் உங்கள் லைஃப் பார்ட்னருக்கு அப்படியே அக்செப்ட் பண்ணிக்காமல், அவங்கக்கிட்டேருந்து என்ன வருதோ அதை ஏற்றுக்காம, உங்களோட கனவுகளையும் உங்கள் எதிர்பார்ப்புகளையும் உங்கள் பார்ட்னர் நிறைவேற்றுவாங்களா அப்படின்னு பார்க்கறது தான் இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வந்து அதிக காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அடுத்து பார்த்தோன்னா Five of Swords வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்னென்னா, சின்ன சின்ன வாக்குவாதங்கள்லாம் வரும். யார் சொல்கிறத யார் கேட்கறது, நீ சொல்கிறத நான் கேட்கணுமா, நான் சொல்கிறத நீ கேட்கணுமா அப்படின்ற மாதிரியான ஒரு ஈகோ கிளாஷஸ் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஒருத்தரை ஒருத்தர் கேட்டுக்காம நான் சொல்கிறது தான் சரி, நான் எடுக்கிற டிசிஷனை தான் ஃபாலோ பண்ணணும், நான் எடுக்கிற டிசிஷனுக்கு தான் எஸ் சொல்லணும், அதுக்கு தான் கட்டுப்படணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டாண்டில் இருப்பீங்க. அதுவுமே வந்து பிரச்சனையை பெருசாக்குது. ஓகேவா? இது எல்லாமே வந்து பிரச்சனைகளை பெருசாக்கிறதுக்கான காரணமாக இருக்குது. அடுத்து ஸ்ட்ரென்த் கார்டு வந்திருக்கு. ஸ்ட்ரென்த் கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் வந்து இப்போ தைரியமாகவும் அமைதியாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? கோபத்தை வந்து நீங்கள் கட்டுப்படுத்திக்கணும், வாக்குவாதத்தை விடணும், ரொம்ப கருணையாகவும் இரக்கத்தோடையும் உங்கள் பார்ட்னரை நீங்கள் வந்து ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு பிஹேவியரை நீங்கள் வெளிப்படுத்தும் போது பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து பார்த்தோன்னா எயிட் ஆஃப் ஷார்ட்ஸ் வந்து ரிவர்ஸில் வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்னென்னா, எயிட் ஆஃப் ஷார்ட்ஸ் ரிவர்ஸுங்கிறதே வந்து ஒரு குட் நியூஸ் வர்றது தான். ஓகேவா? ஒரு நல்ல செய்தி. இன்னும் கொஞ்சம் நாளில் பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே வந்து நீங்கள் ரொம்ப உங்கள் பார்ட்னர் உங்களை ரொம்ப கண்ட்ரோல் பண்ண மாதிரி இருந்த அந்த எனர்ஜி எல்லாமே போயிடும். நீங்கள் வந்து ரொம்ப ஃப்ரீ பேர்டாக ஃபீல் பண்ணுவீங்க, ரொம்ப ஃப்ரீடமாக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. உங்களோட இந்த சுச்சுவேஷன் இப்போ ஏதோ கட்டி போட்ட மாதிரி இருக்கிற இந்த சுச்சுவேஷன் வந்து ரொம்ப வந்து ஃப்ரீ ஆகிடும். ஒரு ரொம்ப ஃப்ரீ ஆகிடுவீங்க நீங்கள். ஒரு சுதந்திரம் உங்களுக்கு கிடைச்ச மாதிரியான ஒரு ஃபீல் உங்களுக்கு வந்துடும். ஓகேவா? ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த பிரச்சனைகள் வந்து எதால் வருது? உங்களோட எதிர்பார்ப்புகள் உங்கள் பர்சன் மேலே ரொம்ப அதிகமாக இருக்குது, ஈகோ கிளாஷஸ் வருது, வாக்குவாதங்கள் அதிகமாகுது. இதெல்லாம் விட்டுட்டு பொறுமையை கடைபிடிக்கணும். உங்கள் பார்ட்னரை நீங்கள் ரொம்ப அன்போடையும் இரக்கத்தோடையும் நீங்கள் வந்து அவங்கள ஹேண்டில் பண்ணணும், அவங்கள ட்ரீட் பண்ணணும். அப்படி ட்ரீட் பண்ணும்போது இந்த சுச்சுவேஷன் மாறும். சரிங்களா? அடுத்து Four of Wands. Four of Wands சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்களோட இந்த மாதிரி சுச்சுவேஷன் மாறுற பட்சத்தில் உங்களோட குடும்ப ஒற்றுமை வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். ஓகேவா? ஒரு செலிப்ரேஷன் ஏதோ ஒன்று நடக்க போகுது, உங்கள் குடும்பத்தில் ஏதோ ஒரு செலிப்ரேஷன் இருக்குது, ஏதோ சுப நிகழ்ச்சிகள் இருக்குது, ஃபேமிலியாக எல்லாரும் ஏதோ மீட் பண்ண போகிறீங்க, ஏதோ ஒரு கல்யாணம் கச்சேரி அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் எல்லாரும் மீட் பண்ண போகிறீங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் இடையில இருக்கிற அன்பு வந்து ரொம்ப இன்னும் அதிகமாகும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? இதெல்லாம் உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற ரிலேஷன்ஷிப் வந்து அந்த பாண்டிங் வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அடுத்து ஏஸ் ஆஃப் ஷார்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கார்ட் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, நீங்கள் ரெண்டு பேருமே உங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸை தீர்க்கறதுக்கு ஓப்பன் கம்யூனிகேஷன் வெரி இம்பார்ட்டன்ட் சொல்கிறாங்க. ஓகேவா? உங்களுக்குள்ளே நீங்களே மனசை திறந்து பேச ஆரம்பிச்சிடுவீங்க அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும். ரெண்டு பேருமே மனசில் பட்டதை வெளிப்படையாக சொல்லிடுவீங்க. மனசில் எதையுமே வச்சுக்காம ஓப்பனாக சொல்லிப்பீங்க. ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கும் போது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் குறையும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா?
அடுத்து Six of Pentacles. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்னென்னா, ஈக்குவாலிட்டி ரொம்ப முக்கியம். கிவ் அண்ட் டேக் வந்து பேலன்ஸ்டாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. பாருங்கள், மேலேருந்து இத்தனை கைகள் கேட்குது, கொடுக்குறாங்க, வாங்குறாங்க. ஸோ இவங்க கொடுக்கறத அவங்க வாங்குறாங்க, அவங்க கொடுக்கறத இவங்க வாங்குறாங்க. இந்த கிவ் அண்ட் டேக் இருக்கணும், ஈக்குவாலிட்டி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? உங்கள் பர்சன் சொல்கிறத நீங்கள் காது கொடுத்து கேட்கணும். அவங்க வந்து உங்களோட பார்ட்னர் எவ்வளோ உங்கள் மேலே அன்பு, அஃபெக்ஷன், கேர் இதெல்லாம் உங்ககிட்ட கொடுக்குறாங்களோ, எந்த அளவுக்கு உங்களை சப்போர்ட் பண்ணுறாங்களோ, அதுக்கு சமமாக நீங்களும் அவங்க மேலே அன்பு, பாசம், அந்த கேர், அந்த சப்போர்ட் எல்லாத்தையும் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. நீங்கள் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் கொண்டு வரும்போது உங்கள் பார்ட்னருக்கும் உங்களுக்கும் இடையில இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப் பாண்டிங் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். ஒரு நர்ச்சரிங் எனர்ஜி வந்து இந்த இடத்துல அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஒரு ஹார்மோனி வந்து இன்னும் நல்லா இருக்கும் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து பார்த்தோன்னா Page of Swords. Page of Swords சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, நீங்கள் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கணும், கற்றுக்கணும். அந்த மனப்பக்குவம் தேவை. என்ன சொல்கிறாங்களோ உங்கள் பார்ட்னர் சொல்கிறத நீங்கள் கேட்டுக்கணும், நீங்கள் சொல்கிறத உங்கள் பார்ட்னர் கேட்டுக்கணும். அந்த மாதிரி அந்த அக்செப்டன்ஸ் மனப்பாங்கு தேவை அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? பழைய தவறுகள், பாஸ்ட் மிஸ்டேக்ஸை ரிப்பீட் பண்ணாமல் புதுசான ஒரு புதிய முறையில் இந்த ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் அணுகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பேஜ் ஆஃப் ஷோர்ட்ஸ் மூலயமா இந்த ரிலேஷன்ஷிப்பை ஒரு நியூ பாத்தில், நியூ வேல நீங்கள் கொண்டு போகிறதுக்கு எஃபோர்ட் போடணும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து பார்த்தோன்னா Six of Swords. Six of Swords சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, மெதுவாக சண்டையிலேருந்து இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது இந்த சண்டைகள் வந்து மெதுவாக குறைஞ்சு ஒரு அமைதியான ஒரு சுச்சுவேஷன் க்ரியேட் ஆகும். ஓகேவா? இந்த சண்டைகள், வாக்குவாதங்கள் இதெல்லாமே மறைஞ்சு அமைதியான ஒரு சூழ்நிலைக்குள்ள நீங்கள் என்ட்ரி ஆவீங்க. மனசில் இருந்த குழப்பம் எல்லாமே குறைஞ்சு ஒரு இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு நிதானமான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக, அமைதியான அன்பான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஃபைனலாக Queen of Pentacles. இந்த கார்ட் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, குடும்பத்தில் ஒரு நிம்மதி, ஒரு ஸ்டெபிலிட்டி வரும். எப்போ அப்படின்னா, இந்த எதிர்பார்ப்புகள் இருக்கு. என்ன ஃபஸ்ட்லேருந்து பார்த்தோம் அப்படின்னாலே misunderstandings வரத்துக்கான காரணம் என்ன? எதிர்பார்ப்புகள், உங்களோட கனவுகள், எதிர்பார்ப்புகள், அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து உங்கள் பார்ட்னர் மேலே போடுறீங்க. அந்த இடத்துல அது ஃபுல்ஃபில் ஆகாத பட்சத்தில் misunderstandings வருது.
அதால் பிரச்சனைகள் அதிகமாகுது, ஈகோ வருது, ஈகோ கிளாஷஸ் ஆகுது. அதெல்லாம் விட்டுட்டு உங்கள் பர்சனை நீங்கள் அன்போடையும் கருணையோடையும் ஹேண்டில் பண்ணும்போது இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு ஒரு அமைதியை நோக்கி போகுது. ஒரு மென்மையான ஒரு ரிலேஷன்ஷிப் ஆகுது. கட்டுப்பாடுகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் விதிச்சிருக்கிற அந்த கட்டுப்பாடுகள், அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாமே கரைஞ்சி மறைஞ்சு ஒரு ஃப்ரீடம் வருது. ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கும்போது எல்லாருக்கும் முன்னாடி, குடும்பத்தினருக்கு முன்னாடி நீங்கள் ரெண்டு பேரும் க்ளோஸாக இருப்பீங்க. உங்களோட பாண்டிங் ரொம்ப க்ளோஸ் ஆகுது. அடுத்து நீங்கள் ரெண்டு பேரும் ஓப்பனாக பேசுவீங்க. மனசில் எதையுமே வச்சுக்காம மனசில் பட்டதை பேசுவீங்க. அடுத்து ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தரோட அந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி பண்ணுவீங்க. உங்கள் பார்ட்னர் என்ன கொடுக்குறாங்களோ அதையே திருப்பி நீங்கள் உங்கள் பார்ட்னருக்கு கொடுப்பீங்க. சரியா? இந்த இடத்துல கிவ் அண்ட் டேக், உங்களோட அன்பு பாசம் எல்லாமே ஈக்குவல் ஆகும், சமநிலை அடையும். சமநிலை அடையும் போது இந்த ரிலேஷன்ஷிப் என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு புதிய முறையில் நீங்கள் வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்பை அணுகுவீங்க, அக்செப்ட் பண்ணிப்பீங்க. உங்கள் பார்ட்னர் சொல்கிறத நீங்கள் கேட்டுப்பீங்க, நீங்கள் சொல்கிறத உங்கள் பார்ட்னர் கேட்பாங்க. இந்த ரிலேஷன்ஷிப் ஒரு புதிய பாதையில் போகும். புதிய பாதையில் போகும்போது பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து மறைஞ்சி அமைதியை நோக்கி இந்த ரிலேஷன்ஷிப் மூவ் ஆகும். ஒரு அமைதியான பாதையில் போகும். உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு அமைதி, ஒரு நிதானம் வந்து உள்ளே வரும். அப்படி வரும்போது அடுத்து ஃபைனலாக Queen of Pentacles. இந்த கார்டு சொல்கிறது என்னென்னா, குடும்பத்தில் சந்தோஷமும் அமைதியும் ஒரு ஸ்டெபிலிட்டியும் இருக்கும்னு சொல்கிறாங்க. வீட்டில் அன்பும் பாதுகாப்பும் அதிகமாக இருக்கும். ஒரு செக்யூர்டான ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இது, நல்ல பார்ட்னர் நமக்கு லைஃப்பில் கிடச்சிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இதில் எந்த ஸ்டேஜில் நீங்கள் இப்போ இருக்கீங்கன்னு பாருங்கள். இந்த எதிர்பார்ப்பு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கா, ஈகோ கிளாஷஸில் இருக்கீங்களா? இந்த ரெண்டு ஸ்டேஜில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இப்போ ஃபாலோ பண்ண வேண்டியது இந்த ஸ்ட்ரென்த் கார்டு தான். உங்கள் பார்ட்னர்கிட்ட அன்பையும் கருணையையும் காட்ட வேண்டிய நேரம். இந்த ஸ்டேஜுக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக இந்த ரிலேஷன்ஷிப் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னேறி ஒரு அமைதி, ஒரு செக்யூரிட்டி, ஒரு ஸ்டெபிலிட்டி, ஒரு அன்பு, ஒரு அழகான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இந்த ரிலேஷன்ஷிப் மாறும். இதை தான் யூனிவர்ஸ் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஃபைனலாக என்னென்னா, பிரச்சனைகள் வந்திருக்கு உங்கள் ரிலேஷன்ஷிப்பில், உங்கள் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்குன்னா அதிகமான எதிர்பார்ப்புகள், வாக்குவாதம், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாதது தான் காரணம். ஓகேவா? அடுத்து இந்த ஸ்ட்ரென்த் கார்டும் சிக்ஸ் ஆஃப் ஷர்ட்ஸும், strength card and six of swords சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சூழ்நிலை வந்து மாறும், கண்டிப்பாக மாறும். இந்த சூழ்நிலை மாறும்போது அடுத்து டைமிங்னு பார்த்தோன்னா ஒரு 2 to 3 மந்த்ஸ்க்குள்ளே இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே மாறி ஒரு பேலன்ஸ்டான ஒரு சுச்சுவேஷன் வரும். ஃபைனலாக இந்த Four of Wands and Queen of Pentacles சொல்கிறது என்னென்னா, ஃபேமிலிக்குள்ளே சந்தோஷம், அமைதி, மகிழ்ச்சி, ஸ்டெபிலிட்டி எல்லாமே வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு கிளியராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த ரீடிங் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம Sunshine TarotReading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். அடுத்து உங்களுக்கு பெய்டு பர்சனல் ரீடிங் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.